ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரிலும் மகிமையான காரியங்களை செய்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் எழுபத்தி ஒன்று அதன் பதினெட்டாவது வசனம். முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று இந்த சங்கீதத்தை எழுதினதானே அவை தேவனுடைய மனுஷன் ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறான். இவனுடைய அந்த பிறப்பு, இவனுடைய வளர்வு, இவனுடைய இளமை, இவைகளெல்லாவற்றையும் கர்த்தரே என்னை ஆதரித்து வந்தார், கர்த்தரே என்னை நடத்தினார், கர்த்தரே என்னை உயர்த்தினார் என்று சொல்லுகிற ஒரு ஆமீன் தெளிவும் அறிவும் இந்த சங்கீதக்காரனுக்கு உருவாயிருப்பதை நாம் காண முடிகிறது. இப்பொழுது வாலிபம் கடந்து சென்று கொண்டிருக்கிற காலங்களிலே உலக சுற்றுவட்டார நிகழ்வுகளை அவன் பார்க்கும் பொழுது முதிர் வயதானவர்கள் பெற்றோரால் ஒதுக்கப்படுகிறதும் பல இதங்களிலே அவர்களை ஆமை இந்த உலகம் ஆமை தனிமைப்படுத்துகிறதும் ஒதுக்கி வைக்கிறதுமான சூழ்நிலைகளை அவன் பார்த்து ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறான். ஆண்டவரே, ஆமை என்னை எனக்கு முதிர் வயதாகும் பொழுது என்னுடைய அந்த முதிர் வயதிலே என்னை நீர் கைவிடக்கூடாது அப்படி என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து அவன் ஜெபிப்பதை நாம் காண முடிகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளையும் நிகழ்காலங்களையும் வரும் காலங்களையும் குறித்து தேவனுடைய கரத்திலே ஒப்புவித்து ஆமை நாம் காணப்படும் பொழுது தேவன் நம்மை நடத்துவதற்கு உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ஒருவேளை அவன் அவனுக்கு இந்த சங்கீதக்காரனுக்கு அவனுடைய பிள்ளைகளை சார்ந்தோ குடும்பத்தை சார்ந்தோ என்னை நீங்கள் முதிர் வயதிலே கைவிடக்கூடாது, நான் இவ்வளவு சாமர்த்தியமாக அநேகற்றை சம்பாதித்து உங்களுக்கு வைத்திருக்கிறேன், என்னை கைவிடக்கூடாது என்று மனிதர்களை நாடி இந்த இந்த பக்தன் இருந்திருப்பார் என்றால் நிச்சயமாகவே ஒரு காலம் வரும்பொழுது மனிதன் மறந்தும் கைவிடப்படுகிற சூழ்நிலையும் உருவாகும். இன்றைக்கு வெளிப்படையாகவே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய ஆமேன் நம்பிக்கை என்ன? கர்த்தர் என்னை ஆமை இள சிறுவயது கற்பத்திலிருந்து காத்தருளின ஆண்டவர், இளைஞனாயிருந்த பொழுதும் ஆமை என்னை நடத்தின ஆண்டவர், இம்மட்டும் கொண்டு வந்த ஆண்டவர், என்னுடைய முதிர் வயதிலும் என்னை கைவிடாமல் என்னை கர்த்தர் நடத்த வேண்டும் என்று சொல்லுகிற அந்த உண்மையும் தெளிவும் யாமேன் அர்ப்பணிப்பும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை கர்த்தர் நடத்த ஆரம்பிப்பார். கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து செயல்படுகிற ஒரு தேவ பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். அடுத்து என்ன சம்பவிக்கும், அடுத்த காலங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் நம்மால் கணித்து கொள்ள முடியாது. ஆனால் தேவ கரத்திலே நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய அடுத்த காலங்கள், அடுத்த நிலைகள், அல்லது அடுத்த அந்த ஸ்டேஜு, அந்த நிலை வரும் பொழுது கர்த்தராகிய தேவன் நடத்த ஆரம்பிப்பார். கர்த்தராகிய தேவன் காக்க ஆரம்பிப்பார். கர்த்தராகிய தேவன் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். அந்த கைவிடாதபடி, அமை மனிதனால் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கப்பட்டவர்களாய் விட்டு விடாதபடி கர்த்தரை நம்பி நம்முடைய வாழ்வை ஒப்புவித்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆச்சரியமாக அதிசயமாக ஆதரித்து எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காதபடி, எந்த இடத்திலும் அவர்கள் நெகிழ்ந்து அமை மனம் தளர்ந்து போக வழியில்லாதபடி கர்த்தராகிய தேவனே அவர்களை செமையாய் நடத்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அனுபடினாலே நம்முடைய வாழ்வின் நிலைகளை வைத்து என்னுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்குமோ என்று சொல்லி கலங்காதபடிக்கு கர்த்தரை நம்புவோம். கர்த்தரையே நடத்தும்படிக்கு உடைய கரங்களிலே வாழ்வை விட்டு கொடுப்போம். எல்லா காலத்திலும் எல்லா நிலையிலும் அவை எல்லா சமயங்களிலும் நம்மை நடத்துவதற்கு உண்மையுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். அவரே நடத்தி நம்மை மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. இந்த சங்கீதக்காரன் தன்னுடைய கற்பத்தை குறித்தும் தன்னுடைய வாலிபத்தை குறித்தும் தன்னுடைய அந்த இளமையிலே அவனை நடத்தி வந்த விதங்களை குறித்தும் விவரித்து சொல்லுகிறான். என்னை கர்த்தர் என்னுடைய கருவை கண்டார், என்னை கர்த்தர் நடத்தினார், நான் இளைஞனாயிருக்கிறேன், இப்போ முதிர் வயதான நிலைக்கு நேராய் வருகிறேன் அப்படின்னெல்லாம் சொல்லுகிறான். ஆனால் அந்த முதிர் வயதில் ஒரு ஜெபம், ஆண்டவரே நான் என்னுடைய முதிர் வயதில் என்னை தள்ளிவிடக்கூடாதப்பா, என்னை கைவிடக்கூடாது என்று சொல்லி மனிதர்கள் மறக்கிற இந்த முதிர் வயதான நிலைகளிலே கர்த்தருடைய ஆதரவுக்காக கெஞ்சி ஜெபிக்கிற இந்த ஆண்டவரை சங்கீதக்காரனைப் போல எங்களை உம்முடைய கரத்திலே தருகிறோம். நாளை தினம் அடுத்த காலங்கள் எத்தனை காலங்கள் நாங்கள் உயிரோடு இருக்க போகிறோம் தெரியாது. ஆனால் இருக்கிறது வரைக்கும் எங்களை ஆண்டவர் இந்த மனிதர்களுக்கு முன்பாக நெகிழ்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் கர்த்தர் கைவிடாமல் ஆதரித்து நடத்தி மகிமையானவைகளை நாங்கள் காண ஆண்டவர் முதிர் வயதிலும் கைவிடாமல் நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். உம்மிலே நம்பிக்கை கொண்டிருக்கிற ஜனத்தை கர்த்தர் நடத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.